Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Zydus Lifesciences. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி எண்பத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. அதுலேயும் ரொம்ப லோவாக இருக்குது, point zero four. P E and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபியில் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான இருபத்தி அஞ்சு பிஇயோட இருபத்தி அஞ்சுங்கிற லெவலில் நெருங்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி பிபியோட மேக்ஸிமம் லிமிட்டான நம்மளோட லெவலான அஞ்சுங்கிற லெவலில் நெருங்கிட்டு இருக்கிறான். இது ஆல்ரெடி போயிட்டு கீழே கரெக்ஷனில் வந்துட்டு இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் ஆல்ரெடி அவன் ஆயிரத்தி முந்நூறு போயிட்டு இப்போ நானூறுரூவா இறங்கியிருக்கிறான். அதனால ஆல்ரெடி அவன் மேலே ஏறிட்டு தான் கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இது வந்து இனிமே மேலே ஏறுங்கிறதுக்கு இல்லை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பதினஞ்சு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பத்து பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபது இருபது பர்சன்ட் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபா கிட்ட, ஐநூறு ஐநூறு கோடி ஐநூறு கோடி தோராயிரமாக ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. இப்போ அதனால இபிஎஸும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அஞ்சு ரூபா குறைஞ்சு ஒம்பது ரூபா பத்து பைசான் இருக்கு. சரி, இப்போ இந்த இபிஎஸோடைய ட்ரெண்டுன்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோமே, இப்போ கிட்ட இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு கிட்ட ஒரு இந்த டயத்தில் இது ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். மூணு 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 ஆறு ஆறு மூணு ஒம்பது ஒம்பது குவார்ட்டர்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஏழு குவார்ட்டர்னு வச்சுக்கலாம். ஏழு குவார்ட்டராக வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இபிஎஸ் இருக்குது. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து இந்த வருஷத்துக்கு பதினஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இபிஎஸ் உடைய க்ரோத் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க இருக்கிறதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்போ போன வருஷத்துக்கு என்ன க்ரோத் எடுத்திருந்தப்போ போன வருஷம் இபிஎஸ் என்ன க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று. இதுவும் வந்து பார்த்தோம்னா ரெண்டு குவார்ட்டராக இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே வந்து ஜிக்ஸாக்காக போய்கிட்டு இருக்கு, ஏறிக்கிட்டே இருந்தது. நாற்பத்தி மூணு வந்தோடனே ச அப்படியே பத்தொம்போது குறைஞ்சி இப்போ முப்பத்தி எட்டுன்னு ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஜிக்ஸாக் ஆனுவலைஸ்டு ஜிக்ஸாக்காக இருக்குது. இப்போ நமக்கு தேவை இந்த முப்பத்தி எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட்டில் இதுக்கு வந்து என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சு பர்சன்ட் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது வந்து நமக்கு அஞ்சு அஞ்சு ரூபா க அஞ்சு அஞ்சு ரூபா கிடைக்கும். அஞ்சு ரூபா கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அது நாற்பத்தி மூணு புள்ளி எட் நாற்பத்தி மூணு அஞ்சு ரூபா எழுபது பைசா வருது. அதனால நாற்பத்தி மூணு புள்ளி எட்டுங்கிற லெவலில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இங்கே வந்து நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஏன்னா இவங்க பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த பதினஞ்சு பர்சன்ட்டை நம்ம உள்ளதுக்கி போட்டோம்னாக்க நமக்கு அஞ்சு ரூபா எழுபது பைசா கிடைக்குது. அது வந்து நாற்பத்தி மூணு புள்ளி எட்டுன்னு கிடைக்குது. அப்போ நாற்பத்தி நாலு அந்த ரேஞ்சை நம்ம கணக்கு வச்சுக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான இது இருக்குது. அப்போ இன்க்ரிமெண்ட் அடுத்த தடவையும் இன்க்ரிமெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. அவன் இந்த நாற்பத்தி நாலை இப்போவே எடுத்துட்டான், இதுக்கு மேலே எடுப்பானா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இதுக்கு மேலே நான் நாற்பத்தி நாலு தான் அவன் கே எதிர்பார்க்குறாங்க. அப்போ இதுக்கு மேலே அவன் எடுக்க போகிறானா அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். அது எப்படி வரப்போகுது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி அறுபத்தி ஏழு பர்சன்ட்டு குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு பர்சன்ட்டு ஏற்றி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இப்போ என்ன ஆகுது, இந்த செகண்ட் குவார்டர் ரிசல்ட் வந்த உடனே இதோடைய டிடிஎம் வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழுன்னு நமக்கு காட்டுது. ஆனால் அவனுக்கு நாற்பத்தி நாலுன்னு காட்டுது. அது எப்படின்னு தெரியல. அதே வேல்யூ தான் நானும் இங்கே போட்டிருக்கிறேன், நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு. சரி, இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு வந்து நம்ம வந்து எஸ்டிமேஷனை ஜெனரேட் பண்ணும்போது பார்த்தோம்னா பத்து புள்ளி அறுபத்தி அஞ்சு வருது. அப்போ அந்த பத்து புள்ளி அறுபத்தி அஞ்சுக்கு வெயிட்டேஜ் கொடுத்து அதை நம்ம என்ட்ரி போட்டு அதை இபிஎஸ் கால்குலேட் பண்ணும்போது நாற்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தி எட்டுன்னு வருது. அப்போ நாற்பத்தி ரெண்டுக்கும் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி எட்டுங்கும் போது நமக்கு ஒரு மூணு ரூபா கூடுது. அப்போ அந்த மூணு ரூபா கூடுறதுக்கான வெயிட்டு நம்ம கொடுக்குறோம். அட்லாஸ்ட் எண்ட் ஆகும்போது பார்த்தோம்னாக்க இதே ஆவரேஜ் நமக்கு வந்து மெயின்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நாற்பத்தி நாலுங்கிற லெவலில் வருது. அப்போ அந்த அவன் சொன்ன பதினஞ்சு பர்சன்ட் கணக்கு இதுக்குள்ளே ஒர்க் அவுட் ஆகிருது. சரி, இப்போ இந்த சூழலில் நமக்கு வந்து இவன் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னாக்க இந்த ரெண்டு குவார்ட்டருக்கு உண்டான ரிசல்ட்டுக்கு உண்டான இபிஎஸ்க்கு அவன் ஆல்ரெடி ஏற்றிட்டான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி மூணு ஃபர்ஸ்ட் ஆர் ஒன் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்போதுன்னு வருது. இவன் வந்து இங்கே ஹையை வந்து என்ன வச்சிருக்கிறான், ஆல்ரெடி வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டோ இருபதோ ஹை வச்சுட்டான். ஸோ இப்போ அந்த இது முடிஞ்சு வச்சு அப்போ அடுத்த குவார்ட்டருக்கு உண்டான ஜெனரேஷன் அந்த இந்த எஸ்டிமேஷனுக்கு உண்டானதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அப்படி வரும்போது நமக்கு வந்து பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு தான் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு உண்டானது. அதுக்கப்புறம் நமக்கு ஆயிரத்தி முப்பது, சரி ஆமாம் சாரி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு லோ, அறுநூற்றி முப்பத்தாறு டு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, அப்புறம் எண்ணூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி முப்பது. இப்போ இவன் இந்த லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இப்போ ப்ரீவியஸ் வேல்யூ வந்து கொஞ்சம் ஹைக் பண்ணுறாங்க, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் ஆர் டூக்கு நமக்கு வந்து போச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ஆர் த்ரீ ரேஞ்சுக்கு போச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. சரி, இப்போ இதில் வந்து நம்ம பிரேக் அவுட் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு வந்து ஃபுல்லாக ரேஞ்ச் கிடச்சிருது. இப்போ என்ன லோ வந்து பார்த்தோம்னா அறநூறு, ஹை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற லெவலில் ஹை இருக்குது. ஸோ இப்போ இந்த வேல்யூக்குள்ளே எங்கேயோ தான் இது வந்து ட்ரேட் எடுக்க போகுது. அதில் இந்த குவார்ட்டரோட இது வந்து ஆல்மோஸ்ட் இப்போ நீங்கள் டிசம்பர் வந்துருச்சுனாக்கா இந்த இது இந்த ஃபிகர் வேலை செய்யாது, இந்த ஃபிகருக்கு தான் வேலை செய்யும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஆயிரத்தி எழுநூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு அதை நெருக்கி நமக்கு இதில் இந்த இடத்துல நமக்கு காட்டுது. இந்த ஃபார்முலா வேறு, இந்த ஃபார்முலா வேறு. ஸோ இப்போ அந்த எல்லாம் மோரார்லெஸ் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுங்கிற ரேஞ்சில் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ரைஸை ஃபுல்லாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம வந்து பிரேக் பாயிண்ட்டுங்கிறது எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முப்பதுங்கிற லெவலில் பிரேக் பாயிண்ட் இருக்குது. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த ரேஞ்சுக்கான மிட் பாயிண்டில் வந்துட்டு ஒரு சப்போர்ட் எடுத்து மேலே கரெக்ஷன் போய்கிட்டு இருக்கிறான். இவன் பிரேக் அவுட் கொடுத்து புல் இது வந்து புல் பேக் எடுத்தால் தான் ஓரளவுக்கு அப் ட்ரெண்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம ஸ்கோர்ஸ் பார்த்துருவோம். பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முப்பது, ஆர் ஒன் வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு, ஆர் டூ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. கீழே சப்போர்ட்டுன்னு வந்தானா நான் ஒரு சப்போர்ட்டை மாத்திரம்தான் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டாவது சப்போர்ட் வந்துச்சுன்னா ஐநூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஆறுங்கிற ரேஞ்சுக்கு இருக்குது. நான் இப்போ அதை மார்க் பண்ணலை. இப்போ வந்து பார்த்தோம்னா சப்போர்ட் ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து அறநூற்றி முப்பத்தி எட்டு, சப்போர்ட் ரெண்டு நமக்கு வர்றது ஐநூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து நானூற்றி முப்பத்தாறு அந்த ரேஞ்சுக்கு நமக்கு கிடைக்கிது. நான் இதை மார்க் பண்ணலை. சரி, இப்போ என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா இவன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து கரெக்ஷன் போகிறான். இப்போ கரெக்ஷன் போகிறவன் ஆயிரத்தி முப்பதோட திருப்பி ரிவர்ஸ் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்த எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சை உடைச்சிட்டான்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி இதுக்கான மிட் பாயிண்ட்டு, இதுக்கான மிட் பாயிண்ட்டுனா எண்பது ரூபாவில் நாற்பது ரூபான்னா கிட்டத்தட்ட வந்து அறநூற்றி எழுபது வரைக்கும் கூட வரலாம். இதுக்கு இந்த இடத்துல ஒன்று சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இங்கே வரைக்கும் நமக்கு வந்து சப்போர்ட் எடுக்கலாம். இந்த மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுக்கலாம். இந்த மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுத்தோம்னா இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் வேல்யூ தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க அப்ராக்சிமேட்டாக. நூற்றி இருபதுனா அறுபது ரூபா போட்டோம்னா அறநூற்றி தொண்ணூ தொண்ணூறு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு வந்து இவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி சப்போர்ட் எடுத்துட்டான்னா அதுக்கப்புறம் இதே ஸ்கோரில் மேலே ஏறிட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி பிரிட்ஜ் பண்ணி மேலே ஏறிக்க வேண்டியதான், பிரிட்ஜ் பண்ணி மேலே ஏறிக்க வேண்டியதான். சரி, இப்போ இந்த இடத்துலேருந்து இவன் மேலே ஏறினான்னா என்ன நடக்குன்னா இதெல்லாம் ஆல்ரெடி கவர் ஆயிருச்சு. இந்த ஸ்கோரை தாண்டி போகக்கூடாதுன்னா இந்த இடத்துல தத்தி தத்தி தான் ஏறுவாங்க, தத்தி தத்தி அப்படி மெதுவாக ஏறுவாங்க.
அதுக்கப்புறம் mid point to mid point போடு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தத்தி தத்தி மேலே ஏறிட்டு அப்படியே மேலே ஏறி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்புறம் கீழே இறங்க ஆரம்பிப்பான். இது ஒன்று. சரி, இப்போ இவன் இதுக்கு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இப்படியே இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி இந்த ஹை வரைக்குமோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர் டூ வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற ரேஞ்சு நமக்கு கிடச்சிருக்கு. சரி, இப்போ இல்லை அப்படின்னு சொன்னாக்க இதோடையே இவன் மேலே போகிறான்னு வச்சுக்கோமே, இதோடையே இப்படியே வந்து கீழே இந்த மாதிரி இறங்காமல் சப்போர்ட் அடிக்காமல் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் இந்த பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு ஒரு புல் பேக் இந்த இடத்துல வச்சுட்டு திருப்பி இவன் வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு புல் பேக் வச்சுட்டு இப்போ ப்ரீவியஸ் ஹை இங்கே போயிட்டு திருப்பி இந்த இடத்துல ஒரு புல் பேக் வைப்பான். இந்த இடத்துல ஒரு ஒரு கரெக்ஷன், இந்த இடத்துல ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு அப்புறமா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இந்த மாதிரியான இதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் இல்லை இவன் கீழே அடிக்க போகிறான், ஏன்னா நாற்பத்தி நாலுக்கு ஆல்ரெடி நான் ஏற்றிட்டேன், இதுதான் ரேஞ்சு அப்படின்னு அவன் சொல்லி நிப்பாட்டிட்டாங்கன்னாக்க கீழே அடித்து இறங்க வேண்டியதான். இப்போ அந்த ரேஞ்சை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் நமக்கு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் தான் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் தான் நமக்கு மேக்ஸிமம் இருக்குது. அதனால இவன் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போது இது வந்து மேலே ஏறுறது, இது இதோட வேல்யூலாம் ஆல்டர் ஆகும். அதனால நம்ம அதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி தான் நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். எஸ்டிமேஷனை மாத்திரம் பீட் பண்ணியோ எஸ்டிமேஷனை மீட் பண்ணியோ பீட் பண்ணியோ கொண்டு வந்தான்னா ஆர் டூ வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி இதோடையே இறங்கிட்டு அப்படியே சப்போர்ட் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்ப்போம், இதுதான் நமக்கான வாய்ப்பு இருக்கக்கூடியதாக நம்ம வந்து பார்க்குறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.